Kuala Lumpur மஸ்ஜித் இந்தியாவில் குழியில் விழுந்த இந்திய மாதுவை தேடும் பணி தொடர்ந்து இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. ஆறு பாதாள சாக்கடை குழிகளில் சுமார் ஏழு கிலோமீட்டருக்கு நீளும் இந்த பாதாள சாக்கடை பாதையில் அனைத்து முகத்துவார பகுதிகளிலும் தேடுதல் வேட்டை முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக டாங்வாங்கி மாவட்ட போலீஸ் தலைவர் சுலைஸ்மி அஃபாண்டி தெரிவித்தார். அம்மாதுவின் காலணிகள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அம்மாது சாக்கடை நீரில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இதனிடையே அப்பகுதியில் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பதினைந்தாவது பொது தேர்தலுக்கு பிறகு நடந்த நிகழ்வுகள் குறித்து பெர்சாத்து தலைவர் முகைதீன் யாசின் தொடர்ந்து கேள்வி எழுப்புவது அவர் மீண்டும் பிரதமராகலாம் என்ற அவரது கற்பனையின் சோகமான பிரதிபலிப்பாகும் என்று டிஏபி துணை பொதுச் செயலாளர் லியூ சின் டோங் தெரிவித்துள்ளார். முகைதீன் பிரதமராவது இனி சாத்தியம் இல்லை என்று அவர் கூறினார். நெங்கிரி இடைத்தேர்தல் முடிவும் முகைதீனின் தற்போதைய ராயல்டி மோதலும் அவரின் குறுகிய கால அதிகாரத்தின் கடந்த கால பெருமையில் இன்னும் சிக்கியிருப்பதை மேலும் நகர்த்த முடியாது என்பதை வலுப்படுத்துவதாக உள்ளது என்று லியூ கூறினார். முன்னாள் பிரதமர் முகைதீன் யாசின் தெரிவித்திருந்த நூற்று பதினைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு குறித்து சர்ச்சையான நிலையில் தற்போது பெர்சாத்து பொதுச் செயலாளர் ஹம்சா ஜைனுடீன் அதற்கு பதிலளித்துள்ளார். கடந்த ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி பெரிகாத்தான் மற்றும் பிற கட்சிகளின் எம்பிக்கள் உட்பட மொத்தம் நூற்று பதினான்கு உறுப்பினர்கள் முகைதீனை பிரதமராக நியமிக்க ஆதரித்தது உண்மைதான் என்று அவர் கூறினார். ஒரு கூடுதல் எம்பி பின்னர் இந்த ஆதரவை நூற்று பதினைந்தாக உயர்த்தியதாக அவர் சுட்டிக்காட்டினார். இது மறுக்க முடியாத உண்மை என்றும் மேலும் முகைதீன் இந்த உண்மையை முன்வைத்தார் என்றும் ஹம்சா தெரிவித்தார். அம்னோ இளைஞரணி தலைவர் டாக்டர் அக்மால் சலே தெரிவித்திருந்த கட்சி மேலாதிக்கம் என்பது இப்போது கடந்த காலத்து சங்கதியாகிவிட்டது. ஆனால் அம்னோ ஆட்சியின் மீதான அதன் மேலாதிக்கத்தை மீண்டும் பெறுவதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும் என்று மலாயா பல்கலைக்கழகத்தின் அரசியல் ஆய்வாளர் அவாங் அஸ்மான் பாவி தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள மலேசியாவின் சில அண்டை நாடுகள் உட்பட உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளில் அரசியல் யதார்த்தம் இதுதான் என்று அவர் சுட்டிக்காட்டினார். அம்னோ தலைவர் அமாட் ஜாகித் ஹமிடியின் மகள் நூருல் ஹிடாயா ஜாகித் இன்று கட்சியின் பொதுக்குழுவில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக் குறித்து பேசிய போது கண் கலங்கினார். ஜாகித்தின் கொள்கை உரையை விவாதித்த அவர் ஆண்டுதோறும் நடைபெறும் கட்சியின் பொது கூட்டங்களில் நஜீப்பின் இருப்பை உணர முடியும் என்று அவர் தெரிவித்தார். ஜொகூர் மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தலில் அம்னோவின் வேட்பாளரை டிஏபி ஆதரிக்கும் என்று அக்கட்சியின் தேசிய விளம்பர பிரிவு செயலாளர் தியோனி சிங் தெரிவித்துள்ளார். கட்சியின் குறிப்பாக அதன் குளுவாங் பிரிவு அடுத்த மாதம் நடைபெறவிருக்கும் தேர்தலில் அம்னோவை வெற்றி பெற செய்வதற்கான வழிகளை கண்டறிய கூட்டங்களை நடத்த தொடங்கியுள்ளதாக அவர் கூறினார்.
மலாக்கா மாநிலத்தில் நேற்று இரவு ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் மொத்தம் நூற்றி ஐம்பத்தி இரண்டு வீடுகள் பாதிக்கப்பட்டன. கோத்தா லக்ஸ்மனா, பெங்காலான் பத்து, பண்டார் ஹிலிர் ஆகிய இடங்கள் பாதிப்புக்குள்ளாகின. எம்பாக்ஸ் வைரஸ் பரவுவதை கண்காணிக்கவும் தடுக்கவும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி முதல் தேசிய நெருக்கடி தயார்நிலை மற்றும் மறுமொழி மையத்தில் சிறப்பு செயல்பாட்டு அறையை அரசாங்கம் செயல்படுத்தி உள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் தெரிவித்துள்ளார். இந்த அறையானது உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் மேற்பார்வையிடும். அதே நேரத்தில் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளில் ஆசியான் நாடுகளுடன் ஒருங்கிணைந்து செயல்படும் என்று அவர் கூறினார். சுங்கை கிளந்தான் பகுதியில் நேற்று நண்பர்களுடன் நீராடச் சென்றபோது காணாமல் போன பதினோரு வயது பள்ளி மாணவர் நீரில் மூழ்கி சடலமாக மீட்கப்பட்டார். இன்று காலை பதினோரு மணியளவில் படகு நடத்துனரால் முகமது அகில் ரிஃப்கி முகமது மஸ்ரி என்ற அந்த சிறுவனின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. நண்பர்களுடன் நேற்று காலை கம்போங் பாசிர் பெக்கான் ஹிலிரில் ஆற்றில் நீராட சென்றபோது இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.